Hi friends, welcome to my story channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் love story, காதல் என்றால் நீதான். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மழையில் தொடங்கியது அந்த காதல். ஒரு புகைப்பட கண்காட்சியில் மாயா ஒரு புகைப்படத்தை கொண்டு மெய் மறந்தார். அதுவே ஆதி எடுத்த படம். காதல் என்பது ஒன்று பார்வையிலேயே தொடங்கும் என்பதற்கு இது சான்று. மாயாவுக்கு புகைப்படங்களை பிடிக்கும், ஆதிக்கு மழையிலும் காதலிலும் கவிதைகள் ஒலிக்கும். இருவரும் பேசிக்கொண்ட போதுதான் இருவருக்கும் ஒன்று புரிந்தது, இருவரும் ஒருவருக்காகவே ஒருவர் வாழ்கின்றனர் என்று. ஒரு நாள் மாயா சொன்னார், நீ இல்லாம வாழ முடியாத அளவுக்கு வந்துட்டேன். ஆனால் என் வீட்டில் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆதி தைரியமாக சொன்னான், நம்ம காதலுக்கு பயந்து நான் வாழ மாட்டேன், உன்னை மட்டும் நம்புறேன். மாயா வீட்டில் எதிர்ப்பு, கண்ணீர், கோபம், ஆனால் மறுப்பில்லை. நேரம் கடந்து இருவரும் குடும்பங்களை வளைத்து திருமணத்தின் புதிய பயணத்தை தொடங்கினார்கள். காதல் என்றால் ஒரு நிமிடம் அதை நிலைத்திருக்க செய்வதுதான் உண்மையான காதல். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.